இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. பொருள் சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றுவது எதற்கென்றால் வீடு தேடி வரும் விருந்தினர்களை உபசரித்து காப்பதற்குதான். விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விருந்தினர்களை வீட்டின் வெளியில் இருக்க சாவா மருந்தாகிய அமிர்தமாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்ணக்கூடாது. அவர்களுக்குத்தான் முதலில் கொடுக்க வேண்டும். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. ஒவ்வொரு நாளும் விருந்தினர்களை அழைத்து உபசரித்து வாழ்பவனது வாழ்க்கை வறுமையில் வாடி துன்பப்படாது. அவனுக்கு வேண்டிய செல்வம் கிடைக்கும். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். மனமும் முகமும் மலர்ந்து விருந்தினர்களை அழைத்து நன்றாக உபசரிப்பவன் இல்லத்தில் செல்வம் குறையாது. எப்போதும் திருமகள் மகிழ்வுடன் தங்கி வாழ்வாள். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். தன் இல்லத்தில் வரும் விருந்தினர்களை உபசரித்து உணவளித்து மகிழ்வித்து வாழ்பவனின் நிலம் தானாகவே விளையும். இவனின் முயற்சி இல்லாமல் விளையும். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. தன் இல்லத்திற்கு வந்த விருந்தினரை உபசரித்து மனமகிழ்வோடு வழி அனுப்பிய பின் மீண்டும் அடுத்த விருந்தினர்கள் வரமாட்டார்களா என்று காத்திருப்பவனை இந்திரலோகத்திற்கு நல்ல விருந்தினன் என தேவர்கள் காத்திருப்பார்கள்.
இனைத்துணை தென்பாந் தொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விருந்தினரை உபசரிப்பவனது பலன் இவ்வளவுதான் என்று எல்லையிட்டு கூற முடியாது. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை விருந்தினர்களுக்காக செலவு செய்யாமல் நாங்கள் பற்றற்றவர்கள் என்று கூறினால் அவர்கள் விருந்தோம்பலின் பயனை அறியவில்லை என்று அர்த்தம். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண் உண்டு. செல்வம் இருந்தும் விருந்தினர்களை உபசரிக்கவில்லை என்றால் அது அறிவற்ற செயலாகும். இது முட்டாள்களிடத்தில்தான் இந்த தன்மை காணப்படும். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மென்மையான அனிச்ச பூவானது முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும். அதேபோல வீட்டாரின் முகம் மாறுபடுவதைக் கண்ட மாத்திரமே சிறந்த விருந்தினரின் முகம் வாடிவிடும்.